அப்போ பாதத்தில் தடவிட்டு படுங்க, நல்லா தூக்கம் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது. காலையில் எழுந்து யாரெல்லாம் ஒரு டம்ளர் தேங்காய் பால் குடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உடல் சூடு இருக்கவே இருக்காது. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, வாழ்க்கைக்கு அவசியமானது. ஒரு வியாதி வருதா, அதுக்கு மெயின் காரணம் உடல் சூடு. இந்த உடல் சூடை மட்டும் நம்ம உடம்புலேயே வச்சுக்கக்கூடாது. ஒருத்தவங்க சரியாக கருத்தரிக்கலையா ஒரு பெண், அது உடல் சூடு, ஏன்னா வெட்டை சூடு வந்துடும். ஒரு பெண், ஒரு ஆணுக்கு வந்து பார்த்திங்கன்னா விந்தணுக்கள் குறைபாடு வருதா, உடல் சூடு, வெட்டை சூடு, இதெல்லாம் ஏன் வருது? இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நம்ம உட்காந்து கணினி, ஃபோன், இதேமாரி நம்ம பயணங்கள், பைக்லேயே போயிட்டு இருக்கிற விஷயம், டார்கெட்டு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் மெயின் காரணம். இதெல்லாம் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சோலார் பிளக்ஸில் சூடை உற்பத்தி பண்ணிவிடும். இப்போது ஒரு அடுப்பில் நம்ம ஒரு தண்ணி வைக்கிறோம், கொதிக்க வைக்கிறோம்னா சிம்மில் வைக்காமல் ஆட்டோமேட்டிக்காக பெருசாக வச்சோம்னா கத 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 கதன்னு சல்லுன்னு அப்படியே பொங்கி வந்துடும். பாலாக இருக்கட்டும், தண்ணியாக இருக்கட்டும். ஆனால் சிம்மில் இருந்தால் அப்படியே மிதமாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. இப்போ நம்மளோட உடம்பை சிம்மில் வச்சுக்கணும். உடலுக்கு சூடு அவசியம் தேவை, ஆனால் அது சிம்மில் இருக்கணும். அதீத டைம் ஆட்டோமேட்டிக்காக நம்ம உடம்பு ஆட்டோ சிஸ்டமாக மாறும். ஆனால் அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அந்த ஆட்டோ சிஸ்டத்தை சரிவர செய்வதில்லை. அதனால தான் உடம்பு சூடு தான் எல்லாத்துக்குமே காரணம், அனைத்து வியாதிகளுக்கும் பிரச்சனை. இதுக்காக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேங்காய் எண்ணெய், சுத்தமான ஆர்கானிக் எண்ணெய், இல்லைன்னா வெர்ஜின் கோகோனட் ஆயில் நமக்கு வெளியிலே கிடைக்கிது, எதுவுமே எடுத்துக்கலாம். இதை நைட்டு படுக்கும்போது தொப்புள்ள ஒரு 3 சொட்டு போட்டுட்டு பாதத்தில் தடவிட்டு படுத்தாலே போதுமான விஷயம், அப்படியே ஒரு சுடல் குறையும். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அடுத்தது இந்த குழந்தை இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அவங்க பாட்டுக்கு வேகமாக வராங்க, எல்லா ஒர்க்கிங் டென்ஷனையும் வச்சுருக்கிறாங்க. அவங்க ஒன்றா இருக்கும் பொழுது இல்லை பெரிய விஷயம்னா சூடு தான். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா கருத்தரிக்கவே இல்லை, நல்லா தான் இருக்குது அப்படின்னா அந்த சூடு இங்கேருந்து நம்ம வயிற்றுக்குள்ளே கர்ப்பப்பைக்குள்ளே போகிறதுக்குள்ளே இந்த சூடு அந்த ஸ்பெர்ம் கண்ட்ரோலே இருந்து பார்த்திங்கன்னா செயல் இழுத்து பஸ்பமாக்கிட்டு இருக்கு. அப்போ எப்படி கருத்தரிக்க முடியும்? அதனால தான் யாரெல்லாம் புது தம்பதிகளுக்கு கல்யாணம் பண்ண பிறகு அவங்களுக்கு குழந்தைக்காக பிளான் பண்ணிகிட்ருக்காங்களோ அவங்க அவசியம் பால் குடிக்க வேண்டும். பசும்பால். பசும்பால் இல்லைன்னா கிடைக்கலன்னா நார்மலாக இருக்கக்கூடிய பால் நைட்டு படுக்க போகும்போது நம்ம வந்து பெட்ரூம்குள்ளே போகும்பொழுது பசும்பால் இல்லைன்னா நார்மல் பால் குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நீங்கள் பிளானிங் பண்ணீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அங்கே கருத்தரிக்கும் சீக்கிரம். எந்த பிரச்சனையுமே கிடையாது எனக்கு, ஆனாலும் குழந்தை நிற்க மாட்டேன்னு கேட்டிங்கன்னா உடல் சூடு ரெண்டு பேருக்குமே இருக்கிற சூடு இருந்துச்சுன்னா எவ்வளோ மென்மையான அந்த ஸ்பெர்ம் என்ன ஆகும்னா அப்படியே நீந்தும் பொழுதே ஃபடப் ஆகிட்டானே அங்கேயே பாதியிலே டெட் ஆகிடும். அப்போது கர்ப்பப்பைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே இந்த சூடு மெயின். அப்போ சூடை குறைக்கிறதுக்கான விஷயம் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். பால் குடித்து விட்டு நீங்கள் வந்து சேர்ந்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே நம்மளுடைய நல்ல ஒரு குழந்தை செல்வம் அவங்களுக்கு பிறக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு தகவலாக சொல்லிக்கிறேன். உடல் சூடு தான் அனைத்துக்குமே காரணம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ என்ன பண்ணுறோம், தொப்புள்ள எண்ணெய் போடுறோம், அது தேங்காய் எண்ணெய் போடுறோம், நல்லெண்ணெயும் போடலாம்.
இது தேங்காய் எண்ணெய் இன்னும் நல்லது, சரிங்களா? அப்போ பாதத்தில் தடவிட்டு படுங்க, நல்லா தூக்கம் இருக்கும், ஸ்ட்ரெஸ் இருக்காது. நீங்கள் ஃபுல்லாக கணினியிலேயே உட்காந்துட்ருக்கீங்க, ஃபோன்லேயே உட்காந்துருக்கும் போது தூக்கம் ரிலாக்ஸாக இருக்கும். காலையில் எழுந்திரிக்கும் போது கண்ணு சிவக்காது. அவ்வளோ அழகான ஒரு விஷயம் இந்த முறை, தேங்காய் எண்ணெய் முறை. இரண்டாவதாக என்னென்னு பார்த்தீங்கன்னா குளிக்கும் முறை. இந்த குளிக்கும் முறை பார்த்திங்கன்னா எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, போனோடனே எடுத்தோன்னே தலையிலேருந்து இப்படி குளித்து கால் வரைக்கும் போகிறது தவறான முறை. கால் அது ஷவராக இருக்கட்டும், இல்லை அது அள்ளி மொண்டு ஊற்றி குளிக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம கால் பாதம் ரெண்டையும் பார்த்திங்கன்னா தண்ணியில் ஊற்றணும். ஷவராக இருந்துச்சுன்னா தள்ளி நின்றுட்டு ஷவர் முன்னாடி நின்றுட்டிங்கன்னா ஷவர் கொட்டும் பொழுது உங்கள் கால் பாதத்தில் படட்டும், அதுக்கப்புறம் முட்டியில் படட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மார்பகம் படட்டும், அதுக்கப்புறம் தண்ணியில் படட்டும். இப்படி போகும் பொழுது உடல் சூடு சர்ன்னு வெளியில் வந்து வாய் வழியாக வெளியில் வந்துடும். இந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டம்ளர் வாயில் தண்ணி வச்சுக்கணும். தண்ணி வச்சுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி பண்ணும் பொழுது நீங்கள் அப்படியே படிப்படியாக கால் பாதம், முட்டி, தொடை, வயிறு, மார்பகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு குளித்து முடிக்கிற வரைக்கும் வாயில் தண்ணி இருக்கட்டும். குளித்து முடித்தோன்னே நீங்கள் அந்த தண்ணியை துப்பி பாருங்கள், அவ்வளோ சூடாக இருக்கும். இன்னும் கேஸ் அடுப்பில் வச்ச மாதிரி இருக்கும். அப்படி பண்ணி பாருங்கள், உடல் சூடு சூப்பராக இருக்கும். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ரெண்டு மெத்தட் சூப்பர் மெத்தட். அந்த காலத்தில் இது எப்படி பண்ணாங்க, இந்த குளத்துல தான் குளித்தாங்க. மொதல் அவங்க வைக்கிறது படியில் வந்து குளத்து தண்ணியில் தான் வைப்பாங்க. ஃபஸ்ட்டு தண்ணி காலில் தானே படும், அப்படி தானே படிப்படியாக இறங்கி அதுக்கப்புறம் தலை ஃபுல்லாக முழுகுவாங்க. போன போதே அப்போ தான் குளம் சுத்தமாக இருந்துச்சு. என்ன பண்ணுவாங்க, தண்ணியில் போட்டு கடைசியில் துப்புவாங்க. அந்த தண்ணி அவ்வளோ சூடாக இருக்கும். வெளியில் கரைக்கு வந்து துப்பும் பொழுது. அப்போது உடல் சூடு எவ்வளோ முக்கியத்துவத்தை கொடுத்துருக்காங்க, அந்த காலத்துலேயே செஞ்சுருக்காங்க. ஸோ ஒன்று தேங்காய் எண்ணெய் தொப்புளில் போடுங்க, அது வெர்ஜின் கோகோனட்டாக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செக்கெண்ணெயாக இருக்கட்டும், எந்த எண்ணெயாக இருந்தாலும் போடும் பொழுது தொப்புள் பாதத்தில் தடவுனா சூடு அப்படியே குறையும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிக்கும் முறையில் இவ்வளோ அழகான ஒரு மெத்தட் இருக்குது. இது ரெண்டுமே பண்ணாலே போதுமான விஷயந்தான். உடல் சூடோட எந்த ஒரு பிரச்சனையும் வச்சுக்க வேண்டாம், அது பெரிய பிரச்சனையை கொடுத்து விடும். அதனால தான் இது ஒரு முக்கியமான ஒரு தகவல். உடல் சூடு அனைத்துக்கும் காரணம். ஏன்னா இதை வந்து நம்ம குளிக்கும் முறையும் நம்ம ரொம்ப பக்குவமாக பண்ணிக்கணும். சொல்லிக் கொடுங்க வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம், பசங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஏன்னா அந்த கால்லேருந்து மேலே குளிக்கிற விஷயம் அவ்வளோ பக்காவான விஷயம், சரிங்களா? இது ஒன்று. அடுத்து ரெண்டையுமே பண்ணினாலே போதுமான விஷயம். உடலில் சூடு தங்கவே தங்காது. நிம்மதியான ஒரு வாழ்க்கை, நிம்மதியான ஒரு தூக்கம், நிம்மதியான ஒரு நோயில்லாத வாழ்க்கை கிடைக்கும். ஸோ இது அப்போ இந்த ரெண்டை மட்டும் கடைபிடிச்சாலே போதுமான விஷயம் தான். இன்னும் நிறைய எண்ணெய் மெத்தட்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நிறைய ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம போட்டிருக்கோம். இது ரொம்ப ஈஸியஸ்ட் வே. ரொம்ப பேர் இதெல்லாம் அதெல்லாம் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, அதனால் ஈஸியாக சொல்லுங்கன்னு சொல்கிறது தான் இந்த டிப்ஸ் கொடுத்துருக்கோம். ரொம்ப ஈஸி. பழங்களில் சாப்பிடணும்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய வாழைப்பழங்கள் இந்த மாதிரி நைட் படுக்க போகும்போது சாப்பிட்டு போனாலும் சரி, கொய்யாப்பழம் சாப்பிட்ற மாரி பழங்கள் வகையில் அட்லீஸ்ட் சாப்பிடும்பொழுது கொஞ்சம் சாப்பிட்டு படிச்சிங்கனாலே போதும், உடல் சூடு குறையும். ஆக அதனால தான் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கல்யாண தம்பதிகளை பற்றி நான் சொன்னேன் இல்லையா, அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா முத முத எடுத்தோடனே அந்த பால் பழம்லாம் வச்சு ஆரம்பித்தாங்க. அது சாங்கிகமாக ஆகி போச்சு.
இந்த இதுலேருந்து ஆரம்பிங்க, பால் குடித்து உடம்பு சூடை குறைங்க, சந்தோஷமாக இருங்கன்னு தான் நம்ம முன்னோர்கள் ஆரம்பித்த ஒரு விஷயம். அன்றைக்கி வந்து அது சடங்காகவும் ஒரு சம்பிரதாயமாகவும் இருக்க ஒழிஞ்சி, அன்னையிலேருந்து இனிமேல் நீங்கள் எப்போ சேர்ந்தாலும் பழம் பழம் சாப்பிட்டுக்கோங்க, இதுமாரி பால் சாப்பிட்டுட்டு இணைந்து சேருங்கள், நல்ல குழந்தை பிறக்கும்னு அழகாக சொல்லி கொடுத்து தான் வந்தாங்க. காலப்போக்கில் அது ஒரு ஃபேமஸ் ஆகி போச்சு, அவ்வளோதான், சும்மா பேருக்கு இருக்கும் அப்படின்னு நினச்சிட்ருக்காங்க. நீ முன்னாடி எப்படி இருந்தியோ இனிமேலாவது இப்படி பயன்படுத்தினால் உடல் சூடு இருக்காது, உடல் சூடு இருந்தால் நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும் என்பதே அதோட ஸ்டார்டிங். நம்ம அன்னைக்கு மட்டும் பயன்படுத்துகிறோம், அன்னைக்கு மட்டும் ஒரு சாயங்காலம் வச்சு அதோட விட்டுறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சிஸ்டம், போட்டிருக்கிற ஜீன்ஸு, உடை, இதெல்லாம் காரணம் என்னென்னா எல்லாமே சூட்டில் வந்து நிற்கிது. சூடை மட்டும் குறைச்சி பாருங்கள், ஆரோக்கியம் மிளிரும், உடம்பு மிக்கும். இன்னும் சொல்லப்போனால் தேங்காய் எண்ணெய் சொன்னேன் பார்த்தீங்களா, அதேமாதிரி தேங்காய் பால் ரொம்ப முக்கியமான விஷயம். காலையில் எழுந்து யாரெல்லாம் ஒரு டம்ளர் தேங்காய் பால் குடிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உடல் சூடு இருக்கவே இருக்காது, உடம்பு ஆல்கலைனாக மாறிடும். எல்லோரும் நினச்சிட்டு இருப்பாங்க தேங்காய் பால் குடித்தா கொலஸ்ட்ரால் வந்துடுமா? இல்லை, சமைச்சா மட்டும்தான் கொலஸ்ட்ரால். பச்சை பால் தேங்காய் பால் குடிக்கும்போது அது கொலஸ்ட்ரால் கிடையாது. என்றைக்குமே உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா கேஸ்ன்னு சொல்லுவாங்க, பச்சையாக சாப்பிட்டு பாருங்கள், அழகாக அந்த வேதிக் முறையில் கட் பண்ணிவிட்டு மிளகுத்தூள்லாம் அப்படி போனால் அது கேஸ் கிடையாது. வாழைக்காய் பச்சையாக சாப்பிட்டா கேஸ் கிடையாது, ஆனால் சமைச்சா கேஸ். அதேமாதிரி தான் தேங்காய் பால் கொலஸ்ட்ரால் கிடையாது. ஒரு டம்ளர் குடிக்கிறவங்க அத்தனை பேருக்குமே நீண்ட ஆயுள் எழுதி வைத்து கொள்ளலாம், எந்த விதமான ப்ராப்ளமும் இருக்காது. உடம்பு ஆல்கலைன் ஒருத்தவங்க கொண்டு வரதுக்கு எவ்வளோ சிரமப்படுறாங்க. தேங்காயில் வந்து அவ்வளோ ஒரு சாதாரண நல்ல விஷயம் இருக்குது, எவ்வளோ அற்புதமான விஷயம். என்ன துருவி அப்படியே மிக்சியில் போட்டால் பால் வந்துட போது ஒரு டம்ளர் டீ காஃபி அப்படியே கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு ஈவினிங் டைமில் வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் தேங்காய் பால் குடிச்சு பாருங்கள், உடம்பு ஆல்கலைன் நியூட்ரல். இதுக்கு மேலே என்ன வேணும் இயற்கையில்? பெரிய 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 கம்ப சுற்றுற வேலைகள்லாம் கிடையாது. தேங்காய் பால், தேங்காய் எண்ணெய் தொப்புளில் போகிறீங்க, இப்போ பாதத்தில் தடவுறீங்க, அடுத்தது முத்திரை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த உணவு முறைகள் நிறைய விஷயம் சொல்லியிருக்கேன். இதை பயன்படுத்தினாலே போதும், உடல் சூடு இறங்கிவிடும். உடல் சூடு இறங்கிவிட்டால் நோய் இறங்கிவிடும், நோய் இறங்கிவிட்டால் சந்தோஷம் ஓங்கிவிடும். எவ்வளோ பெரிய விஷயம். நல்ல விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.